அன்பிற்கினிய நண்பர்களே, என்ன செய்ய வேண்டும் எடப்பாடி என்கிற தலைப்பில் சில கருத்துக்களை நான் பதிவிடுகிறேன். இதற்கு முன்னால் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு காத்திருக்கிற இன்னல்கள், எதிர்ப்புகள் என்ப இவைகளெல்லாம் பட்டியலிட்டு விட்டேன். வரத்தான் செய்யும். அரசியல் என்பது எப்போதும் இடைவிடாத போர் நிறுத்தமே இல்லாத யுத்தம், தொடர்கிற யுத்தம். யுத்தம் என்று சொன்னால் அரசியல் யுத்தம் என்பது கன்னி வெடிகளால் மட்டுமே சூழப்பட்டது. எங்கே கால் வைக்கிறோமோ அங்கெல்லாம் வெடிக்கும். அடியில் கவனம், உன் காலடியில் கவனம், இல்லையெனில் நொடியில் மரணம் என்று அடிக்கடி சொல்வது கன்னி வெடிகள்தான். கன்னி வெடிகள் என்றால் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற வெடிகள். அரசியலில் எல்லா எதிரிகளும் மறைந்திருந்துதான் தாக்குவார்கள். அதை சமாளிக்க வேண்டிய அவசியம், திறமை, பயிற்சி ஒவ்வொரு தலைவனுக்கும் வேண்டும், திரு எடப்பாடிக்கும் வேண்டும். எதிர்க்கட்சியாக இருக்கிற போது அது இரண்டு மடங்கு வேண்டும். என் மீது வருத்தப்படாமல் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யலாம் என்று என் மனதில் தோன்றுகிற கருத்துக்களை நான் சொல்லுகிறேன். ஏற்றுக்கொள்வீர்களா, புறந்தள்வீர்களா? எனக்கு அக்கறை இல்லை, தேவையும் இல்லை. என் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்கள் மீது இருக்கிற அன்பின் காரணமாக, மதிப்பின் காரணமாக, நீங்களும் ஒரு அரசியல்வாதி என்றாலும் கூட ஒரு அரசியல்வாதிக்கே உரித்தான பலம் பலகீனம் உங்களுக்கும் இருக்கிறது என்றாலும் கூட மற்றவர்களை விட சற்று நீங்கள் வித்தியாசமாக தெரிகிறீர்கள். குறைந்தது ஒரு ஆறு இன்ச் உயரமாக தென்படுகிறீர்கள் ஒரு கூட்டத்தில். அதனால்தான் என் மனதில் நியாயம் என்று படுகிற எல்லா கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிவிக்க முயற்சிக்கிறேன்.
நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் என் மீது கோபப்படாமல் இவன் சொல்லுகிற கருத்துக்கள் பைத்தியம் சில நேரங்களில் ஒரு வேஷ்டியை கிழிக்குமானால் தமிழ்நாட்டில் பழமொழி சொல்லார்கள், அது கிழித்தது ஆறு துண்டுகளாக கிழித்து விட்டது, இனி அது வேட்டி இல்லை, ஆனால் கோவணமாக பயன்படக்கூடும் என்று. அதை போலத்தான் நான் சொல்லுகிற கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் எப்போதும் சொல்லவில்லை, அது முறையுமல்ல. தயை கூர்ந்து அவைகளில் உங்கள் கருத்தை செலுத்தி ஒருவேளை இது சரியாக இருக்கலாமோ என்று மட்டும் சிந்தியுங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொள்ளுகிறேன். இதுதான் உங்கள் முன்னால் என் விண்ணப்பம். திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பெரிய வெற்றி அடையப்போவது இல்லை. எனக்கு தெரிந்தவரை அவர் புல்லில் பதுங்கியிருந்து கடிக்கிறவர். என்னுடைய கணிப்பு தவறென்றால் நான் தவறு போகட்டும். அவர் எந்த தோல்வியையும் இயல்பாக ஏற்றுக்கொள்ளுகிற மனிதர் அல்ல. அநேகமாக பாண்டிச்சேரியில் அவர்கள் வெல்லக்கூடும். நல்ல வேட்பாளர் திரு ரங்கசாமியினுடைய உழைப்பு பலம், எனவே வெல்லக்கூடும். இன்னும் ஒரு இரண்டு சீட்டுக்குள் கூட அவர்கள் ஜெயித்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். நாற்பதில் மூன்று அவர்கள் வென்றால் அது என்னை பாஜக வென்றால் என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்காது. இந்த மனநிலையில்தான் நான் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கிறேன். அன்புக்குரிய மரியாதையான மரியாதைக்குரிய என் அன்பு திரு பழனிசாமி அவர்களே, தோல்விகளை திரு நரேந்திர மோடி சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார். இந்த தோல்விக்கு நீங்கள் காரணம் என்று அவர் நினைப்பார். அது தவறில்லை என்றே நானும் கருதுகிறேன். கூட்டணியில் இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வைத்து இப்போது கணக்கு போடுவது தவறு. ராமர் கோயில் கட்டிய கிமு கிபி என்பதைப் போல் நீங்கள் திரு நரேந்திர மோடியினுடைய வாழ்க்கை வரலாறை எப்போது எழுதினாலும் காஷ்மீருக்கு முன்னால், காஷ்மீருக்கு பின்னால், ராமர் கோயில் கட்டுவதற்கு முன்னால், கட்டிய பின்னால் என்றுதான் பார்க்க வேண்டும். யாரையும் வருத்தப்படுத்துவதற்காக நான் இதை சொல்லவில்லை. ஒரு சாரார் மிக தவறென்று அவர் மீது கூடை கணக்கில் குற்றங்களை கொட்டினாலும் இந்த இரண்டும் அவருடைய உழைப்புக்கும் அவருடைய யுக்திகளுக்கும் கிடைத்த வெற்றி என்று மக்கள் பெரும்பாலானோர் கருதுகிறார்கள். எனவே அவர் உங்களுக்கு தூதனுப்பித்தார். திரு கருப்பையா மூப்பனாருடைய பையனை நட்டா என்று அவருடைய தலைவர் வந்து பேசினார். அவர்கள் அமைச்சர் பெருமக்கள் பேசினார்கள். அமித்ஷா கூட கதவை திறந்து கையில் பிடித்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னால், உங்களுக்கு சர்வாதிகாரம் தருகிறோம், நீங்கள்தான் பழனிசாமியாகிய நீங்கள்தான் இந்த கூட்டணியின் தலைவராக இருப்பீர்கள் என்றெல்லாம் உங்களுக்கு உறுதியளிக்கப்பட்டதை நான் அறிவேன். ஆனாலும் கூட நீங்கள் திடமாக உறுதியாக ஒரு முடிவெடுத்து விட்டீர்கள். ஒரு அரசியல்வாதியாக உங்கள் முடிவு தவறா சரியா என்று ஒரு அரசியல்வாதியின் முடிவை அரசியலில் இல்லாமல் இருக்கிற பார்வையாளராக மட்டுமே இருக்கிற நான் அதை கணித்து சரியாக சொல்ல இயலாது. உங்கள் முடிவு சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம். ஆனால் ஒரு தோல்வியை நீங்களும் பாஜகவும் சந்தித்து விட்ட பின்னால் நீங்கள் செய்த எல்லா நல்ல காரியங்களும் நியாயமான காரியங்களும் உங்களுக்கு எதிராக மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இது அரசியலில் பாலபாடம். The winner winner will take it all. ஜெயித்தவன் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுவான், தோற்றவன் எல்லா பழிகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். இது அரசியலுக்கு மட்டுமல்ல, எல்லா இடங்களுக்கும் வாழ்க்கை, ஒரு உத்தியோகம், காதல், எல்லாவற்றுக்கும் இது பொருந்தும். ஒரு யுத்தம், மல்யுத்தம்.
எனவே தோற்றவன்தான் பழிகளை தாங்கிக் கொள்ள வேண்டும், இவனால் தான் தோற்ற தோற்றுவிட்டோம் என்று ஒரு பத்து பேராவது உங்கள் மேல் குற்றம் சாட்டுவார்கள் திரு பழனிசாமி மேல். திரு மோடி இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார். எப் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று துடித்து அவருடைய ஈகோ ஹர்ட்டாகி இருக்கிறது. அநேகமாக இந்திய திருநாட்டில் உங்களைப் போல் உறுதியாக சரியோ தவறோ ஒரு முடிவெடுத்து உன் கூட நான் வரமாட்டேன், நீ தனியாக நில், நான் தனியாக நிற்கிறேன் என்று இறுதி வரை ஒரே கருத்தாக இருந்து திரு நரேந்திர மோடிக்கு பாடம் கற்பித்தவர் அநேகமாக யாரும் இல்லை. அப்படி முடிவெடுத்தவர்கள் கூட பீகார் முதலமைச்சரையும் சேர்த்துத்தான் நிதிஷையும் சொல்லுகிறேன். காலையில் ராஜினாமா, மாலையில் இந்த கட்சியோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறார் முதலமைச்சர், திரும்பவும் முதலமைச்சர். இது மராத்தியத்துக்கும் பயன்படும். தொடர்ந்து எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் அநேகமாக இந்தியாவில் உங்களைத் தவிர வேறு யாரும் இல்லை. அது சரியாக இருந்தால் உங்களை கோடி பேர் பாராட்டியிருப்பார்கள். தவறாகிவிடும் என்றே நான் கணிக்கிறேன். அது தவறாகிவிட்ட காரணத்தால் ஒரு கோடியே ஒரு பேர் உங்களை தூற்றுவார்கள். திரு மோடி அவர்கள் உங்களை வில்லனாக மட்டுமே, தனக்கு இருக்கிற ஒரே வில்லனாக மட்டுமே உங்களை பார்ப்பார். தவிர்க்க இயலாது. என் மீது கோபப்பட வேண்டாம், பொறுத்து கொள்ளுங்கள். எனவே திரும்பவும் அவர் கூட்டு வைக்க முடியுமா என்று முயற்சி செய்வார். தோற்றுவிட்ட பின்னால் அவரும் தோற்று நீங்களும் தோற்று திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி பெரும் வெற்றி அடைந்து விடுமானால், அதை நான் எதிர்பார்க்கிறேன். திரும்பவும் உங்களை தன்னோடு இணைத்து கொள்ள முடியுமா என்று சர்வ நிச்சயமாக எல்லா முயற்சிகளையும் செய்வார். அதற்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி உதவி செய்யலாம், இடியாய் இறங்கலாம். உங்கள் பத்து தலகர்த்தர்கள் மீது அந்த இடிகள் இறக்கப்படுமானால் அந்தந்த மாவட்டங்களிலே மக்கள் செல்வாக்கோடு இருக்கிற கட்சியில் ஆதரவை பெற்றிருக்கிற அந்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உங்களிடம் எந்த அளவு அன்போடு இருப்பார்கள் என்று கேட்டால் எனக்கு பதில் கிடையாது. ஒரு பிரச்சனை உங்களுக்கு அநேகமாக தீர்ந்துவிடும். கூட்டணி வைப்பதில் இருக்கிற ஒரு சிறு சிக்கல் அநேகமாக நீடிக்காது. அதாவது பாஜகவோடு நீங்கள் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சிறு சிக்கல் அது நீடிக்காது. திரு அண்ணாமலை அவர்கள் கோயமுத்தூரில் வெல்லலாம் அல்லது தோற்று போகலாம். வென்றுவிட்டால் ஒரு அரை மந்திரியாகவாவது, அதாவது ஸ்டேட் மினிஸ்டராகவாவது போய்விடுவார் மத்தியிலே. அவர் தமிழ்நாட்டிலிருந்து வெளியே போய்விட்டால் உங்களுக்கு இருந்த இருப்பதாக கருதப்பட்ட சிக்கல் பெருமளவில் தீர்ந்துவிடும். இது உங்களுக்கு சுட்டி காட்டப்படும். நாங்கள் அவரை டெல்லிக்கு அழைத்து கொண்டு விட்ட காரணமே இதுதான். நீங்கள்தான் தனிக்காட்டு ராஜாவாக இருப்பீர்கள். பிஜேபி காரர்கள் நீங்கள் சொல்வதை ஏற்று கடைபிடிப்பார்கள். எனவே உங்களுக்கு எந்த பயமும் அந்த பயம் வேண்டாம் என்று வாக்குறுதி அளிக்கப்படும். இல்லாவிட்டால் ஈடி வரும், இடிபோல் இறங்கும் என்றெல்லாம் மோடி சொல்ல மாட்டார். மோடி அருகே இருக்கிற சில்லு வண்டி தலைவர்கள் நடுரோட்டில் நின்று கொண்டு கூவுவார்கள், நடக்கும். ஒருவேளை திரு அண்ணாமலை தோற்றுவிட்டால் என் அரசியல் அனுபவத்தை வைத்து ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். உங்களுக்கு தெரியாதது இல்லை. திரு அண்ணாமலை தோற்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்றே நான் அறிகிறேன். தோற்றுவிட்டால் அதன் பிறகு அவரால் எழ முடியாது. முன்பு போல் அவர் என் மக்கள் என் மண் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு திரியவும் முடியாது, புலம்பவும் முடியாது. கொஞ்சம் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு போதிக்கப்படும். தோற்றுவிட்டாய், நீ சொன்னதை அண்ணாமலை, நீ சொன்னதை நாங்கள் கேட்டோம், நீயே தோற்றுவிட்டாய், ஒதுங்கி இரு என்று அவருக்கு டெல்லியிலிருந்து அன்பாக ஆணை பிறப்பிக்கப்படும். எனவே அதோடு அவர் உடனடியாக எந்த ஆபத்தும் உங்களுக்கு வராது. கிட்டத்தட்ட உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்படும். இல்லாவிட்டால் இந்தந்த ஆபத்துக்கள் இருக்கின்றன என்று நரேந்திர மோடியின் தூதுவர்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுவார்கள். இந்த பின்னணியில் நீங்கள் அரசியலில் கூட்டென்பது ஒரு ஆக்ட் ஆஃப் கன்வீனியன்ஸ். நீங்கள் தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சரானால்தான் பல காரியங்களை நீங்கள் இங்கு செய்ய முடியும். பெற்றிருக்கிற சின்னத்தை காப்பாற்ற முடியும். கட்சி உங்கள் கையில் வந்திருக்கிறதை காப்பாற்ற முடியும். அலுவலகம் உங்களிடம் இருக்கிறது, பாதுகாக்க முடியும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். விடுபட்டு போன தொண்டர்களை உங்களிடம் இழுக்க வேண்டும். இதையும் தாண்டி நீங்கள் அடுத்த முதலமைச்சர் என்கிற நம்பிக்கையை மக்கள் மனதில் மக்கள் மனதில் அதிமுக தொண்டர்கள் மனதில் விதைத்து வேரூன்ற வைத்தால்தான் இப்போது ஏற்பட்டிருக்கிற தோல்வி ஒரு தற்காலிகம், பாராளுமன்ற தோல்வியை உங்களை அழித்து விடாது என்று அதிமுக உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு ஜூன் ஜூலையில் முடிவெடுக்க வேண்டிய பாஜகவோடு கூட்டணி வைக்கலாமா என்கிற முடிவெடுக்க வேண்டியதை மிக தீவிரமாக நீங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் முடிவு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. ஆனால் முடிவெடுக்க வேண்டிய அவசியம் நேர்ந்துவிடும். ஆகஸ்டுக்குள் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி.